சினிமா நடிகை கஸ்தூரி, அவங்க நம்ம போலீஸ் இருக்காங்களே, ஸ்டா ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் அப்படின்னு சொல்லிக்குவான். இங்கே பார்த்தீங்கன்னா stalin ஐ பார்த்தாங்கன்னா போச்சு, stalin டே அவனை போய் தூக்கிட்டு வானா தூக்கிட்டு வருவான், வந்துடுவாங்க. கஸ்தூரிங்கிற சினிமா நடிகை அவங்க ஏதோ பிராமணர்கள் வந்து கூட்டம் வச்சாங்க, stalin உக்கு உதறல் எடுத்துருச்சு, உங்களை வந்து பயம் பயமுறுத்தணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். அதில் போய் கஸ்தூரி ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க தெலுங்கு பேசுகிறவங்களை பற்றி, அது தப்பு அப்படின்னு அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா stalin ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு தனிப்படை அமைச்ச மாதிரி, தீவிரவாதிகளை தேடுறதுக்கு தனிப்படை அமைச்ச மாதிரி, பாலியல் பலாத்கார வழக்குகளில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் தனிப்படை அமைக்கிற மாதிரி மேடையில் பேசின கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைன்ட்டார். இந்த கூத்து, இந்த கொடுமை, இந்த மாதிரி முட்டாள்தனம் எந்த எங்கேயும் பார்க்க முடியாது. போலீஸ்காரங்க அந்த அந் அவருக்கு தான் ஒன்றும் கிடையாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் சொன்னால் நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்களா? ஒரு சாதாரண அவதூறு பேச்சை பேசினவங்களுக்கு தனிப்படை அமைச்சு போ பிடிக்க போவீங்களா? யாருக்கும் சட்டம் தெரிய மாட்டேங்குதா நம்ம நாட்டில்? போலீஸ்காரன் சுத்தம். நாங்கள் இருந்தபோது இருந்த போலீஸ் இல்லை, எல்லாம் போயிட்டான். திறமையான ஆள், விவரமான ஆள் எல்லாம் போயிட்டான். புது ஆள் வந்திருக்கீங்க, ஒன்றுமே தெரியல. மேஜிஸ்ட்ரேட்டு அதை விட நான் என்ன சொல்கிறேன், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ஏழு வருஷ தண்டனைக்கு குறைவாக இருந்தால்தான் நீ ஜெயிலுக்கே அனுப்பணும்னு இருக்காங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஃபாலோ பண்ணுறீங்களா? போனோடனே பதினஞ்சு நாள் ரிமாண்டு, பதினஞ்சு நாள் ரிமாண்டு. சரி, பெயிலுக்கு போனால் ஆயிரம் கேள்வி கேட்குறீங்களே. இப்போ இன்றைக்கி இந்த இது போயிருக்கு, அவங்க வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருக்காங்க, முன்ஜாமீன். ஆயிரம் கேள்வி கேட்குறாங்க நீதிபதிகள், பயங்கரமான கேள்வி கேட்குறாங்க. தீவிரவாதிகிட்ட கூட அதை கேட்க மாட்டாங்க. தெலுங்கு பேசுபவர்களும் நம்ம நமது மக்கள் தான், அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. நீங்கள் சொல்லி தான் தெரியுமா? அது எல்லாருக்கும் தெரியுமே. தெலுங்கு பேசுகிறவங்க நம்ம மக்கள் தான், இங்கேயே வாழ்கிறவங்க இருக்காங்க மக்கள் தான். ஏதோ மேடை பேச்சில் நாலு வார்த்தை வரும், தூக்கில் போட்டுருவீங்களா? ரெண்டு ரெட்டை தூக்கு கொடுப்பீங்களா? என்னமோ பெரிய தீவிரவாதிகளை பிடிக்கிற மாதிரி தனிப்படை அமைச்சுக்கிட்டு அங்கே அவருங்க அவங்க அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் பிராமணர்கள் கூட்டம் போகிற அளவுக்கு தைரியமாக வந்துட்டான், அவனை பயமுறுத்தணும், இது மாதிரி பிடிச்சி போட்டால் தான் அது வரும் அப்படின்னு பிராமணர்களுக்கெல்லாம் சொல்கிறேன். இந்த கூட்டத்துக்கு, இந்த திராவிட திருட்டு கூட்டத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க. இவன் ஒன்றுக்கு லாயக்கில்லை, உனக்கு ஒன்றுமும் தெரியாது. போலீஸை கையில் வச்சுக்கிட்டு பண்ணுவான். நீதித்துறை கையில் வச்சுருக்கீங்க, நீதித்துறை இங்கே இருக்கிற கோர்ட்டு தூ ஏதாச்சும் முடியாதுன்னு நான் முன்ஜாமீன் இது பண்ணால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வாங்க. சுப்ரீம் கோர்ட் போன உடனே கொடுத்துருவாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க ஜெயிலுங்கிறது கடைசி இதாக தான் பார்க்கணும். அதுவும் இப்போ சந்திரசூட் சொல்லிட்டு போனார், இப்போ ஓய்வு பெற்றவர். யூடியூப்பில் பேசினாலாம் பிடிச்சி உள்ளே போடுவீங்களான்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். யாருக்கும் உரைக்கலையா?
யாருக்கும் உரைக்கலை. போனீங்கன்னா ரைட்டு, கைது பண்ணுறோம், ரிமாண்டு, மேஜிஸ்ட்ரேட்டு, பதினஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு, பதினஞ்சு நாள் உள்ளே போடணும். அங்கே இருக்கிற ஜெயில் சூப்பர்கிட்ட சொல்லி கையோட காலோட இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கஸ்தூரி அவர்களுக்கு சொல்கிறேன், நடிகர் கஸ்தூரி, இந்த கூட்டத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க. சட்டத்தால் உங்களை வந்து பெரிய அளவில் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் பேசுனது தப்பு, அதற்காக வந்து உங்கள் உங்கள் மீது வழக்கு தொடரலாம். உங்களை பிடிச்செல்லாம் உள்ளே போட்டு இது கூட்டம் பண்ண முடியாது. நாட்டில் அப்புறம் சட்டங்கிறது ஒன்று இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் உங்களுக்கு ஹைகோர்ட்லேயே வந்து மதுரை உயர் நீதிமன்றத்திலேயே உங்களுக்கு பெயிலை கொடுத்துருவாங்க. அப்படி தான் கேட்பாங்க, பெயிலை கொடுத்துருவாங்க. பெயிலை கொடுக்கலன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு மூஞ்சியில் கரியை பூசுங்க, ஹைகோர்ட்டு மூஞ்சியில். இதுக்கெல்லாம் பெயிலை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? என்ன அஃபென்ஸு, என்ன அஃபென்ஸு, எவ்வளவு தண்டனை, தூக்கு தண்டனை கொடுப்பீங்களா? அதனால் இதெல்லாம் ஒரு கேலி கூத்து, stalin இது பண்ணக்கூடிய கேலி. ஆனால் எல்லாத்துக்கும் stalin உக்கு இருக்குது. ஜெயிலுக்கு போ, இன்னைக்கு ஒருத்தரை வந்து தவறாக ஜெயிலுக்கு அனுப்புனீங்கன்னா நீங்கள் போய் ஜெயிலில் உள்ளே உட்கார வேண்டிய காலத்தை உங்கள் கர்மா கொண்டு வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இது ஆட்சியாக நடத்துகிறீங்க, போடுங்க, ஒரு எஃப்ஐஆர் போடுங்க. போட்டு நீங்களே வந்துக்கிட்டு அந்த ஃபார்ட்டி ஒனில் வந்து பெயிலில் விட்டுட்டு வழக்கை இது பண்ண சொல்லுங்கள். இதுதான் சரியான முறை. வழக்க போடுங்க, ஆனால் ஜெயிலுக்கு அனுப்பாதீங்க. இது வந்து சாதாரண இதில் வந்து பெயிலில் நீங்களே விடணும் போலீஸ்காரங்களே. அதனால் போலீஸ்காரங்க சொல்ல, நிறைய அந்த கொலைகாரங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கான், தீவிரவாதியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கான். அந்த கஸ்தூரி பின்னாடி சுற்றுறதை விட்டுட்டு அங்கே போய் பாருங்கள். இப்போ இது போதை மருந்தை கடத்துகிற குரூப்பு பெருசு பெருசாக இருக்கான், அங்கே ஓடுங்க. நீங்கள் கஸ்தூரி பின்னாடி தனிப்படை அமைச்சு ஓ இது பண்ணி அவங்க பின்னாடி ஓடி காவல்துறைக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பேரையும் கெடுக்காதீங்க. stalin சொல்கிறாருங்கன்னா அவருக்கு படிக்காதவர், அவருக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு இது வேணாமா? சட்டம் தெரிய வேணாமா? அவருக்கு சட்டம் தெரியாது. சட்டம் என்ன சொல்கிறது, லேட்டஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் என்ன சொல்லுதுங்க புரிந்து கொண்டு செயல்படுங்கள் அப்படிங்கிறத காவல்துறைக்கு செய்தியாக சொல்கிறேன். அதனால் இவங்க விஷயம், கஸ்தூரி விஷயத்தில் நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு. அவங்கள வெறும் வழக்கு மட்டும் பதிவு செய்யுங்க, அதுதான் சட்டப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.